Hi, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன, உங்களோட சோல்மேட் உங்களுக்கு கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம் அல்லது நோ கான்டாக்டில் இருக்கலாம். ஓகே, ஒரு சைலண்ட் மோடில் இருக்கலாம், டெம்பரவரி செப்பரேஷனில் இருக்கலாம். ஓகே, உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்கள் பர்சனோட கன்ஃபெஷன் என்ன? ஃபஸ்ட் ஒரு கார்டு ஜம்ப் ஆச்சு, பெஸ்ட் செல்ஃப். ஓகே, அடுத்து message of love, illusion, I love you, wait. Okay, இப்போது இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன, உங்கள் பர்சன் கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். ஓகே, யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். பெஸ்ட் செல்ஃப், நான் வந்து கார்ட்ஸ் வந்து ரீஅரேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கார்டு வந்து பெஸ்ட் செல்ஃப் வந்திருக்கு. I am working really hard to level up for you and meet you as your equal, your mirror. I know we will always grow together. I want you.
Okay, இந்த பெஸ்ட் செல்ஃப் இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களால் தான் நான் வந்து ஒரு நல்ல மனுஷன் ஆனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் பர்சன் மனசுக்குள்ளேருந்து வர கன்ஃபெஷன் இதுதான். உங்கள் கூட பழகினப்போ தான் நான் வந்து என்னோடய ரியல் செல்ஃபை வந்து கண்டுபிடிச்சேன். நான் வந்து நீங்கள் வந்து என்னை எந்த ஜட்ஜ் பண்ணலை. ஓகே, நீங்கள் என்னை ஜட்ஜ் பண்ணலை, சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணலை. நீங்கள் நான் எப்படி இருக்கணும் அதை அப்படியே நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க. ஓகே, அதுதான் வந்து உங்களுக்கு ஏற்ற ஒரு பர்சனாக என்னை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி மாற்ற வச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் பர்சன் இந்த கார்டு மூலயமா சொல்கிறது என்னென்னா, ரொம்ப எமோஷ்னலி மெச்சூர் ஆக்கியிருக்கு. உங்களோட எனர்ஜி வந்து உங்கள் பர்சனை எமோஷ்னலி மெச்சூர் ஆக்கியிருக்குங்கிறது தெரியுது. ரொம்ப சாஃப்டாக இருக்காங்க உங்கள் பர்சன். லைஃப்பை வந்து சீரியஸாக அவங்கள யோசிக்க வச்சுருக்கு. ஓகே, ஸோ உங்களோட எனர்ஜி அவங்கள சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஒரு பெஸ்ட் செல்ஃபாக அவங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க உங்கள் முன்னாடி நிற்கும்போது நீங்கள் வந்து அவங்கள நினச்சி ப்ரௌடாக ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்களோட பெஸ்ட் பார்ட் வந்து நீங்கள் தான் அப்படிங்கிறத உங்கள் பர்சன் இப்போது புரிஞ்சிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு ஈக்குவலாக அவங்களோட பெஸ்ட்டு செல்ஃபை வந்து அவங்க கொடுக்கணும், அவங்களோட பெஸ்ட்டை அவங்க கொடுக்கணும், உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கணும், உங்களை மிரர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட இன்டென்ஷனாக இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் உங்களோட எனர்ஜி தான் உங்கள் பர்சனை இந்த லெவலுக்கு மாற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் இல்லைன்னா நான் வெறுமனே ஒரு பர்சனாக இருந்திருப்பேன், நான் இப்போ ஒரு பெஸ்ட்டாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா மெசேஜ் ஆஃப் லவ். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, I am thinking about you my love, even though you think I am not. I miss you every day at day and night. I am curious to know what you have been doing. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை பற்றி எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களால நீங்கள் கூட நினச்சிருக்க மாட்டீங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத. ஓகே, எப்போவுமே டே அண்ட் நைட் உங்களை மிஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஓகே, ஃபீலிங்ஸை வந்து அவங்களால எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியல அவங்களுக்கு. ஓகே, நான் வந்து எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லலை, ஆனால் என்னோடய ஒவ்வொரு சைலன்ஸ்லேயும் உங்களோட பேர் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, லவ் இருந்தும் அவங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து ஸ்லோவாக இருந்திருக்கு. ஓகே, ஒரு ஃபியர் இருந்திருக்கலாம், இல்லை பாஸ்ட் வூண்ட்ஸ் இருந்திருக்கலாம், பாஸ்ட் பெயின் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கலாம். ஓகே, அவங்க மிக்சட் சிக்னல் உங்ககிட்ட கொடுத்துருக்கலாம். பட் அவங்க வந்து உங்கள் இப்போ உங்களை ரீச் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற தாட் இருக்குது அவங்களுக்கு. ஓகே, அவங்க இல்லாமல் உங்களோட டே எப்படி இருந்தது அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, லவ் இருக்குது, இருந்துச்சு, இப்போவும் இருக்குது. ஓகே, இந்த கார்டு மூலயமா அதை தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் இது உங்களுக்கு பொருந்துன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு மெசேஜ் தான் இது. அடுத்து இல்யூஷன். ஓகே, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, remember that separation is an illusion. We are always together. We are drawn together by faith. Trust your intuition. I am working hard behind the scenes to heal and reach out to you soon. Stay strong for me. I am coming back home. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற செப்ரேஷன் வந்து ஒரு இல்யூஷன் தான். ஓகேவா? அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. இந்த செப்ரேஷன்லாம் வந்து நம்மளை பிரிச்சிடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம எப்போவுமே சேர்ந்து தான் இருப்போம், நம்ம எப்போவும் சேர்ந்து தான் இருக்கோம். ஸோ வந்து நம்பிக்கையோடு இரு, நம்ம வந்து ஒன்றா தான் இருப்போம். இன்னும் உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நான் வந்து உங்களை ரீச் அவுட் பண்ணுறதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எனக்காக ஸ்ட்ராங்காக ஸ்டே பண்ணுங்கள், ஸ்டே ஸ்ட்ராங் ஃபார் மீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I am coming back home, நான் சீக்கிரமாகவே உங்ககிட்ட வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப ஒரு ஹானஸ்டான கன்ஃபெஷன், அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கேர் இல்லாத மாதிரி உங்ககிட்ட இருந்திருக்கலாம். அவங்களோட ஒரிஜினாலிட்டியை உங்ககிட்ட காட்டாமல் இருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது அதுதான், அவங்களோட ஒரிஜினாலிட்டியை வந்து அவங்க உங்ககிட்ட காட்டாமல் இருந்திருக்கலாம். பட் அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு ட்ரூ லவ், ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான லவ் இருக்குது. ஓகே, பட் உண்மையான ஃபீலிங்ஸை வந்து அவங்க ஹேட் பண்ணிட்டாங்க. ஓகே, சம்டைம்ஸ் வந்து ஒரு ஹாட் அண்ட் கோல்ட் பிஹேவியர் உங்ககிட்ட காட்டியிருக்கலாம். ஓகே, ஸோ ஃப்யூச்சர் வந்து பேசாமல் எஸ்கேப் ஆகிடுற மோட் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஓகே, அதுக்கு காரணம் வந்து உங்களை லூஸ் பண்ணிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஓகே, அதுதான். பட் அவங்க வந்து நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்போ வந்துட்டாங்க. ஓகே, இது இப்போ நம்மக்கிட்ட ஏற்பட்ட பிரிவு எல்லாமே வந்து ஒரு செப்பரே இந்த ஒரு இல்யூஷன் தான். ஓகே, நீ அதெல்லாம் நம்ப வேண்டாம், நீங்கள் அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா I love you, இதுதான் வந்து உண்மை. ஓகேங்களா? இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன நடந்தாலும் எவ்வளோ தூரம் போனாலும் நான் உங்களை லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அப்சஷன் இல்லை, இதுதான் காம் சைலண்ட் ஒரு டீப் லவ். ஓகே, ஒரு rebound relationship, distraction, new people எதுவுமே வந்து உங்களோட இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணலைங்கிறத இந்த கார்ட் கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, அடுத்து வெயிட், இப்போ இல்லை ஆனால் ஒரு நாள். இந்த கார்டு மூலயமா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ரெடியாக இல்லாதப்போ உங்கள் லைஃப்பில் வந்து உங்களை ஹர்ட் பண்ண விரும்பலை, நான் ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ அவங்க செல்ஃப் ஒர்க் ஃபேஸில் இருக்காங்க, உங்களை வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அவங்களோட கரியரை பார்க்கணும், அவங்களோட ஃபேமிலியை பார்க்கணும், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ப்ரெஷர்லாம் இருக்குது, அது எல்லாத்தையுமே வந்து அவங்க சரி பண்ணணும். ஓகே, சரி பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்க. கமிட்மெண்ட் ஃபியர் வந்து அவங்களுக்கு ஹீல் ஆகணும், கமிட்மெண்ட்டை பற்றி பயம் இருக்குது, அதை ஹீல் பண்ணிட்டு வருவாங்க. ஓகே, ஸோ அதனால தான் ஒரு டிலே. இது வந்து நோ இல்லை, not now, அவ்வளோதான். ஓகே, வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. வேறு எந்த ஒரு பிரேக் பண்ணுற மாதிரி எதுவுமே சொல்லலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் சோல்மேட் கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜென்யூன் லவ் அவங்கக்கிட்ட இருக்குது, ஃபீலிங்ஸ் மியூச்சுவலாக இருக்குது. ஓகே, ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஈகோ அண்ட் ஃபியர் தான் மெயின் பிளாக்கேஜாக இருக்குது. Okay, return or communication chance வந்து ஃப்யூச்சரில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வருவாங்க. I love யூன்னு சொல்லியிருக்காங்க. நமக்குள்ளே ஏற்பட்ட இந்த செப்பரேஷன் இல்யூஷன் சொல்லியிருக்காங்க. மெசேஜ் ஆஃப் லவ் வந்திருக்கு. அவங்களோட பெஸ்ட் செல்ஃபை உங்ககிட்ட கொண்டு வந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு ஸ்ட்ராங் லவ் ஃபீலிங்ஸ் அவங்கக்கிட்ட இருக்குங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே, ஃபைனல் கன்ஃபெஷன் மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து என்னோட சோல்மேட், உங்களை மிஸ் பண்ணப்போ தான், உங்களை பிரிஞ்சப்போ தான் உங்களோட வேல்யூ எனக்கு புரிஞ்சுது, நான் உங்களை லவ் பண்ணுறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க. இதை தான் உங்கள் பர்சன் இந்த கார்ட்ஸ் மூலயமா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு இது ரீசனேட் ஆகலை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு ரீடிங் ரீசனேட் ஆகும். ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.